அகிலத்தின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். இன்றைய உலகின் முக்கிய செய்திகளோடு இணைந்திருக்கின்றீர்கள். பயங்கர தீ விபத்தின் காரணமாக லண்டனின் மிகப்பெரிய விமான நிலையம் மூடப்பட்டதால் பரபரப்பு. ஆயிரக்கணக்கான விமானங்கள் ரத்து. உலகின் மிகவும் பரபரப்பான லண்டனின் கீத்ரோ சர்வதேச விமான நிலையம் நேற்று நள்ளிரவு வரை இயங்காது என்று அறிவிக்கப்பட்டமையால் மிகப்பெரிய அளவில் விமான பயணிகள் சிக்கலை எதிர்நோக்கியிருப்பதாக லண்டன் செய்திகள் தெரிவிக்கின்றன. உலகின் மிகவும் பரபரப்பான லண்டனின் கீத்ரோ சர்வதேச விமான நிலையத்திற்கு மின்சாரத்தை விநியோகிக்கும் மின் நிலையத்தில் ஏற்பட்ட பயங்கர தீ விபத்து காரணமாக விமான நிலையம் மூடப்படுவதாக விமான பயண திணைக்களம் அறிவித்தது. உள்ளூர் நேரப்படி நேற்று நள்ளிரவு 11:23 மணியளவில் தீ விபத்து ஏற்பட்டதாகவும் முதற்கட்டமாக 20 வாகனங்களில் வருகை தந்த 100க்கும் மேற்பட்ட வீரர்கள் தீயணைக்கும் பணிகளில் ஈடுபட்டு வந்ததாக அதிகாரிகள் தெரிவித்துள்ளார்கள். மேலும் அப்பகுதியிலிருந்து 150க்கும் மேற்பட்ட குடியிருப்புகளில் வசிப்பவர்கள் பாதுகாப்பாக மீட்கப்பட்டு 200 மீட்டர் சுற்றளவுக்கு தடை உத்தரவும் பிறப்பிக்கப்பட்டது. விபத்தின் காரணமாக புகைமூட்டம் அதிகளவில் காணப்படுவதாலும் மின் விநியோகம் தடைப்பட்டதாலும் லண்டன் விமான நிலையத்தில் வெள்ளிக்கிழமை முழுவதும் சேவை நிறுத்தி வைக்கப்பட்டிருந்தமையால் மிக பெரும் பரபரப்பு ஏற்பட்டது. இதன் காரணமாக லண்டன் கீத்ரோ விமான நிலையத்திற்கு வருகை தரவிருக்கும் அனைத்து விமானங்களும் வேறு விமான நிலையங்களுக்கு திருப்பிவிடப்பட்டது. திடீரென விமான நிலையம் முற்றாக சேவைகளை நிறுத்தியமையினால் அங்கு பாரிய அளவில் திரண்டிருந்த விமான பயணிகளும் ஆயிரக்கணக்கான விமானங்களை பிடிப்பதற்காக வந்திருந்த பயணிகளும் பெரும் அசௌகரியங்களை எதிர்நோக்கியதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. லண்டனின் புகழ்பெற்ற விமான நிலையத்தில் ஏற்பட்ட தீ விபத்து, அதனால் விமான நிலையம் ஸ்தம்பிதம் அடைந்தமை உலகளவில் பெரும் பரபரப்பாக மாறியுள்ளது. 8 லட்சம் ஆப்கானிஸ்தான் மக்களை தாயகம் அனுப்பிய பாகிஸ்தான். சட்டவிரோதமாக பாகிஸ்தானில் குடியேறிய 8 லட்சம் ஆப்கானிஸ்தான் நாட்டினர் தங்களது தாயகத்திற்கு மீண்டும் திருப்பி அனுப்பப்பட்டுள்ளதாக பாகிஸ்தான் வெளிவிவகாரத்துறை தெரிவித்துள்ளது. பாகிஸ்தானில் சட்டவிரோதமாக குடியேறிய ஆப்கானிஸ்தான் நாட்டினர் மற்றும் ஆப்கான் குடியுரிமை அட்டையுடையவர்களை வருகின்ற மார்ச் 31க்குள் அவர்களது தாயகத்துக்கு திருப்பி அனுப்பும் பணி மேற்கொள்ளப்பட்டு வருவதாக பாகிஸ்தான் அரசு தெரிவித்துள்ளது. இதனைத் தொடர்ந்து தீவிரவாத தாக்குதல்கள் அதிகரித்துள்ளதினால் தொடங்கப்பட்ட இந்த திட்டத்தின் மூலம் நேற்றைய தினம் வரை 8,74,282 ஆப்கான் மக்கள் ஆப்கானிஸ்தான் நாட்டுக்கு அனுப்பப்பட்டுள்ளதாக பாகிஸ்தான் வெளிவிவகாரத்துறை அதிகாரிகள் தெரிவித்துள்ளார்கள். இந்த நிலையில் திருப்பி அனுப்பப்படும் ஆப்கானிஸ்தான் மக்களுக்கு தேவையான உணவு மற்றும் மருத்துவ வசதிகள் அனைத்தும் முறையாக வழங்கப்பட்டுள்ளதாகவும் இந்த நடவடிக்கைகளின் போது அவர்கள் எந்தவொரு பாதிப்புக்கும் உள்ளாகவில்லை என்பதை பாகிஸ்தான் அரசு உறுதி செய்துள்ளதாகவும் கூறப்படுகின்றது.
வரும் மார்ச் 31ஆம் தேதி வரை இந்த திட்டத்திற்கான காலக்கெடு விதிக்கப்பட்டுள்ள சூழலில் அதற்கு பின்னர் எல்லையை கடக்கும் நபர்கள் மீது கடுமையான சட்ட நடவடிக்கை மேற்கொள்ளப்படும் எனவும் எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. முன்னதாக நேற்று ஆப்கானிஸ்தானின் வெளியுறவுத்துறை அமைச்சர் அமீர்கான் முத்தாகி பாகிஸ்தான் மட்டுமின்றி உலகின் அனைத்து நாடுகளிலும் உள்ள ஆப்கான் மக்கள் தங்களது தாயகத்திற்கு திருப்பி அனுப்பப்பட வேண்டும் என்றும் அவர்கள் தாயகத்தில் எந்தவிதமான சிக்கல்களுமின்றி வாழ்க்கையை தொடர முடியும் எனவும் வலியுறுத்தி இருந்தமை குறிப்பிடத்தக்கது. இந்தோனேசியாவின் மத்திய தெற்கு மாகாணத்தில் உள்ள எரிமலை வெடித்து சிதறியுள்ளது. இந்தோனேசியாவின் கிழக்கு நூஷா தெங்காரா மாகாணத்தின் ஃபிளாரஸ் தீவில் உள்ள பெலடபி லஹி எனும் எரிமலை நேற்று நள்ளிரவு வெடித்து சிதறியுள்ளது. அதனைத் தொடர்ந்து இன்று காலைக்குள் அந்த எரிமலை மொத்தம் 3 முறை வெடித்தது. அப்பகுதியில் 800 மீட்டர் உயரத்திற்கு சாம்பல் படலம் பரவியுள்ளதாகவும் கூறப்படுகின்றது. இந்த நிலையில் தற்போது எந்தவொரு வெடிப்புமின்றி இந்த எரிமலை அமைதியாக காணப்படுவதாகவும் அந்த எரிமலையை தீவிரமாக இந்தோனேசிய அதிகாரிகள் கண்காணித்து வருவதாக கூறப்படுகின்றது. மேலும் அந்த எரிமலை இருக்கும் மாகாணத்தில் கடந்த சில காலமாக நூற்றுக்கணக்கான நிலநடுக்கங்கள் ஏற்பட்டதாகவும் கடந்த 7 நாட்களாக அந்த எரிமலையின் செயற்பாடுகள் அதிகரித்து காணப்பட்டதாகவும் அறிஞர்கள் தெரிவித்துள்ளார்கள். இதனைத் தொடர்ந்து அந்நாட்டு அதிகாரிகள் எரிமலை வெடிப்பிற்கு உச்சக்கட்ட எச்சரிக்கைகளை அறிவித்து அப்பகுதியின் அபாய மண்டலத்தை 7 கிலோமீட்டரிலிருந்து 8 கிலோமீட்டராக உயர்த்தியுள்ளார்கள். இந்த எரிமலை வெடிப்பினால் ஆஸ்திரேலியாவிலிருந்து இந்தோனேசியாவின் பாலித்தீவிற்கு இயக்கப்படும் பெரும்பாலான விமானங்கள் ரத்து செய்யப்பட்டதுடன் அத்தீவுக்கான பிற சர்வதேச மற்றும் உள்நாட்டு விமானங்களும் தாமதமாகியுள்ளது. முன்னதாக கடந்த 2024 நவம்பர் மாதம் லெவெடோபி மற்றும் லகி எரிமலை வெடித்ததில் 9 பேர் பலியானதுடன் ஏராளமானோர் படுகாயமடைந்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. துனிசியாவில் புதிய பிரதமராக சர்ரா ஜஃபாரானி நியமிக்கப்பட்டுள்ளார். துனிசியாவில் நிலவிவரும் பொருளாதார மற்றும் அரசியல் நெருக்கடியால் துனிசியாவின் பிரதமர் கமல் மௌரியை பதவி நீக்கம் செய்து துனிசியா அதிபர் கைஸ் சையத் உத்தரவிட்டார். அமைச்சர்கள் மற்றும் நீதிபதிகளை பதவி நீக்கம் செய்து துனிசியா அதிபருக்கு முழு அதிகாரம் உள்ளது. மேலும் பொதுப்பணித்துறை மற்றும் வீட்டு வசதி அமைச்சராக இருந்த சர்ரா ஜாஃபாரானியை புதிய பிரதமராக நியமித்தார். இதன் மூலம் ஜாஃபாரானி 2 ஆண்டுகளுக்குள் துனிசியாவின் மூன்றாவது பிரதமராகவும் வரலாற்றின் நாட்டின் இரண்டாவது பெண் பிரதமராகவும் திகழ்கின்றார். துணை சஹாரா ஆப்பிரிக்காவிலிருந்து ஆயிரக்கணக்கான மக்கள் ஐரோப்பாவை அடையும் முயற்சியில் துனிசியாவுக்குள் செல்வதால் புலம்பெயர்வோரின் எண்ணிக்கை அதிகரித்து நெருக்கடி ஏற்படுவதாகவும் விமர்சனங்கள் எழுந்துள்ளது. இந்த நிலையில் துனிசியாவின் பொருளாதார வளர்ச்சி கடந்த ஆண்டில் 1.4% கூட தாண்டவில்லை என்றும் வட ஆப்பிரிக்க நாட்டின் பொது நிதி கடுமையான நெருக்கடியை எதிர்கொள்வதாகவும் அதிபர் கைஸ் சையத் குறிப்பிட்டிருந்த நிலையில் 2 ஆண்டுகளுக்குள் மூன்றாவது பிரதமரின் நியமனம் வந்துள்ளதாக கூறப்படுகின்றது.
பாகிஸ்தானின் கைபர் பக்துன்காவின் தேரா இஸ்மாயில் கான் மாவட்டத்தில் பாகிஸ்தான் பாதுகாப்பு படையினர் மேற்கொண்ட துப்பாக்கிச் சூட்டில் 10 தீவிரவாதிகள் உயிரிழந்திருப்பதாக பாகிஸ்தான் இராணுவம் தெரிவித்துள்ளது. தேரா இஸ்மாயில் கான் மாவட்டத்தில் பயங்கரவாதிகள் நடமாட்டம் இருப்பதாக கிடைத்த தகவலை அடுத்து பாதுகாப்பு படையினர் இந்த நடவடிக்கையை மேற்கொண்டனர். இந்த நடவடிக்கையின் போது தீவிரவாதிகள் தங்கியிருந்த இருப்பிடத்தை சுற்றி வளைத்து நடத்தப்பட்ட துப்பாக்கிச் சூட்டில் 10 பேர் கொல்லப்பட்டார்கள். பாதுகாப்பு படையினருக்கும் தீவிரவாதிகளுக்கும் இடையே ஏற்பட்ட மோதலில் 24 வயது கேப்டன் குசைன் அக்தர் உயிரிழந்திருப்பதாக பாகிஸ்தான் இராணுவம் குறிப்பிட்டுள்ளது. மேலும் கொல்லப்பட்ட தீவிரவாதிகளிடமிருந்து ஆயுதங்கள் வெடிமருந்துகளும் மீட்கப்பட்டது. அவர்கள் சட்ட அமலாக்க நிறுவனங்களுக்கு எதிரான ஏராளமான தீவிரவாத நடவடிக்கைகளிலும் அப்பாவி பொதுமக்களை குறிவைத்து கொலை செய்வதிலும் தீவிரமாக ஈடுபட்டிருந்தார்கள் என பாகிஸ்தான் இராணுவம் மேலும் தெரிவித்துள்ளது. உலகளவில் மிகவும் பிரபலமான யூடியூபர்களில் ஒருவர் மிஸ்டர் பீஸ்ட். பல மில்லியன் சப்ஸ்கிரைபர் கொண்டிருக்கும் மிஸ்டர் பீஸ்ட் தான் உருவாக்கும் வீடியோக்களால் பெரிதும் பாராட்டப்படுகின்றார். யூடியூப் மட்டுமின்றி பல்வேறு செயல்களில் ஆர்வம் கொண்டவர் மிஸ்டர் பீஸ்ட் என்கின்ற ஜிம்மி டொனால்டுசன். அந்த வரிசையில் யூடியூபர் மிஸ்டர் பீஸ்ட் தற்போது அறிவித்திருக்கும் திட்டம் உலகம் முழுவதும் பெரும் பாராட்டுக்களை பெற்று வருகின்றது. அதன்படி ஆப்பிரிக்க பள்ளிகளில் பயின்று வரும் மாணவர்களுக்கு இலவச காலை உணவு வழங்குவதாக மிஸ்டர் பீஸ்ட் அறிவித்துள்ளார். இவ்வாறு செய்வதன் மூலம் மேற்கத்திய ஆப்பிரிக்காவில் உள்ள கொகோ தோட்டங்களில் பணியாற்ற வைக்கப்படும் குழந்தை தொழிலாளர்கள் எண்ணிக்கையை குறைக்கலாம் என்று அவர் நம்புவதாக குறிப்பிட்டுள்ளார். கொக்கோ தோட்டங்களில் பணியாற்றும் குழந்தைகளுக்கு காலை உணவு கிடைத்தால் அவர்கள் பள்ளிகளுக்கு செல்வார் என்றும் டொனால்டுசன் நம்பிக்கை தெரிவித்துள்ளார். முன்னதாக இவர் ஆப்பிரிக்க சமூகங்களின் வளர்ச்சியை முன்னிறுத்தி பல்வேறு நலத்திட்ட உதவிகளை வழங்கியுள்ளார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. மிஸ்டர் பீஸ்டின் அண்மைய கால மனிதநேய நடவடிக்கைகள் உலகம் முழுவதும் அவருக்கு மேலும் ரசிகர்களை ஏற்படுத்தியிருப்பதுடன் உலகில் பல அமைப்புகளாலும் பாராட்டு பெற்றுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. சூடான் நாட்டின் இராணுவம் அந்நாட்டின் ஜனாதிபதி மாளிகையை கைப்பற்றியுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளார்கள். சமூக ஊடகங்களில் வெளியிடப்பட்ட காணொளிகள் மற்றும் புகைப்படங்கள் அழிக்கப்பட்ட அரண்மனைக்குள் இராணுவத்தினர் இருப்பதை காட்டுகின்றது. அதேவேளை தலைநகரின் சில மையப்பகுதிகளில் இடைவிடாத துப்பாக்கிச் சூட்டு சத்தங்கள் கேட்டதாக அங்கிருந்து வரும் செய்திகள் தெரிவிக்கின்றன. சூடானின் இராணுவத்தினர் ஜனாதிபதி மாளிகையை கைப்பற்றியிருக்கும் சூழ்நிலை ஆப்பிரிக்காவில் ஒரு புதிய அரசியல் மாற்றத்தை ஏற்படுத்தலாம் என எதிர்பார்க்கப்படுகின்றது. ஈரானிய மாகாணமான இஸ்பகானில் உள்ள நடான்ஸ் பகுதியில் 5.2 ரிக்டர் அளவிலான நிலநடுக்கம் ஏற்பட்டதாகவும், குறிப்பாக ஈரானிய அணுசக்தி தளம் இப்பகுதியில் அமைந்துள்ளதுடன் இந்த தளம் ஈரானின் இராணுவ கட்டுப்பாட்டு மையங்கள் அதிகமுள்ள பகுதியாகவும் கூறப்படுகின்றது.
ஈரானிய ஊடக அறிக்கைகளின்படி நிலநடுக்கம் நடான்ஸ் ஆலைக்கு மிக அருகில் ஏற்பட்டதா இல்லையா என்பது குறித்து ஆரம்ப அறிக்கைகள் குறிப்பிடப்படவில்லை என்றாலும் நடான்ஸ் மாகாணத்திலேயே இந்த நிலநடுக்கம் ஏற்பட்டிருப்பதுடன் 10 கிலோமீட்டர் ஆழத்தில் இந்த நிலநடுக்கம் ஏற்பட்டதாக தெரிவிக்கப்படுகின்றது. குறிப்பாக அணுவாயுத பரிசோதனை மேற்கொண்டால் இதற்கு கிட்டிய அளவுகளிலேயே நிலநடுக்கம் ஏற்படும் எனவும், எனவே ஈரான் இந்த சிக்கலான காலகட்டத்தில் அணுவாயுத பரிசோதனைகளை மேற்கொண்டிருக்கின்றார்களா என்பதும் மிக பெரும் பேசுபொருளாக மாறியிருக்கின்றது. அமெரிக்கா, ஈரான், ஈரான் இஸ்ரேல் இடையே மிக கடுமையான முருகல் நிலை ஏற்பட்டுள்ள சூழ்நிலையில் இன்னும் 2 மாத காலப்பகுதிக்குள் அணுசக்தி ஒப்பந்தம் தொடர்பான பேச்சுவார்த்தைக்கு வருமாறு டொனால்ட் ட்ரம்ப் ஈரானுக்கு தொடர்ச்சியாக அச்சுறுத்தல் விடுத்து வருகின்றார். இந்நிலையில் ஈரானிய மாகாணம் நடான்ஸில் ஏற்பட்ட நிலநடுக்கம் ஈரான் அணு ஆயுத பரிசோதனைகள் மேற்கொண்டதால் ஏற்பட்டிருக்கலாம் என உலகின் பல சுயாதீன ஊடகங்களும் செய்தி வெளியிட்டுள்ளார்கள். ஈரானின் அணு ஆயுத பரிசோதனை தொடர்பான செய்திகள் இஸ்ரேல் மத்தியில் கலக்கத்தை ஏற்படுத்தியிருப்பதாக செய்திகள் வெளியாகியுள்ளது. இத்துடன் உலகின் இன்றைய முக்கிய செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் உலக செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள அகிலத்தோடு இணைந்திருங்கள். இந்த காணொலி பதிவு தொடர்பிலான உங்களது மதிப்பார்ந்த கருத்துக்களை தவறாமல் கமெண்ட்ஸில் பதிவிடுங்கள். மீண்டும் ஒரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.